அந்த அளவுல அல்லாஹ் தோற்றத்தை வச்சிருக்கேன் இல்லையா? அப்ப நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்மளை எவ்வளவு தூரம் கண்ணியமாக அல்லாஹ் தஆலா வச்சிருக்கான். நம்மளுக்கு இழிவில்லாத வாழ்க்கையை எனக்கு தந்துரியா அல்லாஹ். துனியாவுல மட்டும் என்னை இழிவில்லாம வாழ வச்சிடாத, நாளை கபூரிலையும் என்னை இழிவு இல்லாம காப்பாத்து, நாளை மறுமையிலையும் என்ன செய்ய என்னை இழிவில்லாம உன் பொருத்தத்தோடு என்னை காப்பாத்தியா அல்லாண்டு துவாக்கள்ல நம்ம கேட்கும் போது அல்லாட்ட கேட்கிற துவாக்கள்ல இதையும் நம்ம சேர்த்து கேட்கக்கூடியவர்களாக இருக்கும். அடுத்தது 13வது சிறப்பு என்ன அப்படின்னா, தண்டனையிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். தண்டனையில இருந்து பாதுகாப்பு கிடைக்கும்னா என்ன? நம்மளுடைய தப்புக்கு தவறுக்கு தண்டனை உண்டு தானே. நம்ம என்ன தொழுகிறோம், ஓதிறோம், எல்லாம் செஞ்சிடும், ஆனா பாவம் செய்யாம இருக்கோமா? தப்பு செய்யறோம் இல்லையா? அந்த தப்புக்கு உள்ள தண்டனை கிடைக்கும்ல. அல்லாஹ் தாலா நாளை மறுமையில கொம்பு உள்ள மாடை கொம்பு இல்லாத மாடு குத்திருச்சுன்னு வைங்களேன், அதை என்ன செய்வானா அல்லாஹ்? அந்த கொம்பு இல்லாத மாட்டுக்கு கொம்பை கொடுத்து இப்ப குத்தி தான் அல்லாஹ் என்ன செய்வான்? தீர்ப்பளிப்பான். நீதம் தவறாம அல்லாஹ் தாலா தீர்ப்பு செய்வோமே. அப்ப நம்மளுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கணும். மன்னிப்பதற்கு இந்த தொழுகை ஒரு காரணமா இருக்கணும். அப்ப அந்த மன்னிப்பு நம்மளுக்கு கிடைப்பதற்கு அல்லாட்ட என்ன கேட்கணும்? யா அல்லாஹ், என் தண்டனையிலிருந்து என்னைய பாதுகாத்துறியா அல்லாஹ். தொழுதாதானே அதை கேட்க முடியும். தொழுகை இல்லாம எதுக்கு நீங்க எத்தனை துவா கேட்கறத விட தொழுது தொழுது அல்லாட்ட கேட்கும்போது, குர்ஆன் ஓதிட்டு கேட்கும்போது, நம்ம ஒரு நல்ல அமல்கள் செஞ்சுட்டு கேட்கும்போது அல்லாஹ் என்ன செய்வான்? பேரானந்தம் அடையக்கூடியவனாக இருக்கான். ஆனந்தம் மட்டும் அடையல, பேரானந்தம் அடையக்கூடியவனா இருக்கான். என்னுடைய அடியார்களை பாத்தியா, என்னைய மட்டும் வணங்கத்தானே அனுப்புனேன், ஆனா உலக காரியங்கள் அத்தனையும் ஈடுபட்டுட்டு என்னைய வணங்குறானே, அவனுக்கு நான் எல்லா காரியத்தையும் நான் நிரப்பமாக்கி கொடுப்பேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்? எல்லா பாக்கியத்தையும் நம்மளுக்கு தந்துகிட்டு இருக்கான். அதனால நம்ம சுபுவுடைய தொழுகை தொழுதுட்டு நம்ம கேட்கக்கூடிய துவா, யா அல்லாஹ் கடனின் சுமையிலிருந்து என்னைய பாதுகாத்துரு, உலக இழிவில இருந்து, கபரின் இழிவில இருந்து, மறுமையின் இழிவில இருந்து என்னை பாதுகாத்துரு, எங்களை பாதுகாத்துரு. என்னன்னு கேட்கறத விட எங்களை பாதுகாத்துரு அப்படின்னு துவா கேட்கக்கூடியவர்களாக, வானம் பூமி தீங்கிலிருந்து எங்களை பாதுகாத்துரு. வானத்திலிருந்து ஏற்படக்கூடிய நோயினுடைய சிரமங்கள் இருக்கு, அழிவுகள் இருக்கு, பூமியிலிருந்து ஏற்படக்கூடியது இருக்கு. இந்த சிரமங்கள்ல இருந்து, இந்த சிக்கல்ல இருந்து எங்களை நீ பாதுகாத்துரு. என்னுடைய ரிசுக்குல நீ ஹலாலான வருவாயை தந்துரு. ஹலாலான வருவாய், நம்ம எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் ஹலால் இல்லாட்ட என்ன ஆயிரும்? அல்லாட்ட போய் நம்ம தொழுகிறோம், அதிகமா தொழுகிறோம்னு வைங்களேன், அதுல ஹராம் இருந்தா அல்லாஹ் அந்த தொழுகையை ஏத்துக்கிருவானா? துவாக்களை ஒப்புக்கொள்வானா? அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அது அல்லாட்ட கேட்கணும், யா அல்லாஹ் ஹலாலான வருவாயை எனக்கு சிறந்த முறையில தாயா அல்லாஹ் அப்படின்னு கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்து நம்ம கேட்கக்கூடிய துவாவுல தஜ்ஜாலின் குழப்பத்திலிருந்து என்னைய பாதுகாத்துறியா அல்லாஹ்.
தஜ்ஜால் எப்போ வரப்போறேன் அப்போ பார்த்துக்கிறோம் இல்லை, எப்போ அவன் எப்போ வருவேன்னு தெரியாது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? அல்லாட்ட கேட்கணும். யா அல்லாஹ், சுபுவுடைய தொழுகையில அல்லாட்ட கேட்கணும், யா அல்லாஹ் தஜ்ஜாலின் குழப்பத்திலிருந்து என்னைய பாதுகாத்துறியா அல்லாஹ், தீங்கிலிருந்து என்னைய பாதுகாத்துறியா அல்லாஹ், முதுமையிலிருந்து பாதுகாத்துறியா அல்லாஹ், பிறருடைய அடக்குமுறையிலிருந்து பாதுகாத்துறியா அல்லாஹ். இப்ப எவ்வளவு முதியவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு அந்த பிள்ளைகளுடைய அடக்குமுறையில வாழக்கூடியவர்கள் எவ்வளவு பேர் இருக்கோம் தெரியும். அப்ப நம்ம அல்லாட்ட கேட்கணும், யா அல்லாஹ் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாழ்க்கை உன்னை வணங்கத்தான், அந்த வணக்கத்துல உனக்கு எல்லா நிகமத்துகளையும் எங்களுக்கு தந்துரியா அல்லாஹ் அப்படின்னு நம்ம 2 ரக்காயத்து சுபுவுடைய சுன்னத்தும் ஃபர்லும் தொழுதுட்டு அல்லாட்ட மனமுருகி கேட்கும்போது ரப்புல் ஆலமீன் நம்மளுடைய துவாக்களை நிச்சயமா கபூல் செய்வான் அப்படிங்கிற உறுதியை கொண்டு நம்ம இன்ஷா அல்லாஹ் தூக்கத்தை விட தொழுகை மேலானது அப்படின்னு நம்மளுக்கு வாங்கல சொல்றாங்க இல்லையா? தூக்கத்தை விட தொழுகை மேலானதுங்கும் போது நம்ம தூங்க அந்த நேரம் நம்ம தூங்குறது மட்டும் பெருசு நம்ம நினைச்சிட்டோம்டா எப்படியும் முழிக்கத்தானே போறோம். இப்ப நம்ம உதாரணத்துக்கு அந்த தொழுகிற நேரம் அந்த டயம் இப்ப 5 மணிக்கு 4:45க்கு 4:50க்குலாம் வாங்க சொல்லிடுறாங்க. இப்ப இந்த நேரத்துல ஒரு 5 மணிக்கு நம்ம தொழுகிறோம்னு வைங்களேன். இப்ப 5 மணி அந்த 5, 5:30 அந்த 6க்குள்ள நம்மளுக்கு யாராவது ஒரு பைசா கொடுக்கணும், நீங்க வாங்கன்னு கூப்பிட்டா நம்ம போகாம இருப்போமா? இல்லை இல்லை நான் தூங்கி முழிச்சிட்டு வந்து வாங்குறேன் அப்படின்னு சொல்லுவோமா? நிச்சயமா சொல்ல மாட்டோம் இல்லையா? அந்த பைசா எவ்வளவு நாள் நம்ம செலவழிப்போம்? அந்த பைசா இப்ப நான் வாங்கிறேன், வாங்கின அந்த கொஞ்ச நேரத்துல எனக்கு மகுத்து வந்துருச்சு. அந்த பைசா எனக்கு என்னுடைய பைசாவா? நான் கொண்டு போக முடியுமா? நான் சம்பாரிச்சேன், நான் தான் கொண்டு போவேன், கொண்டு போக முடியுமா? என்னுடைய பைசா இல்லை, என்னுடையது என்னுடைய உடம்பும் கிடையாது, என்னுடைய உயிரும் கிடையாது. உயிரை கொடுத்தது அல்லாஹ், மண்ணுல படைச்சது மண்ணை. இப்ப என்ன செய்யும்? பூமியில மண்ணை உருவத்தை அடக்கிடுவாங்க, உயிர் என்ன செஞ்சிடும்? அல்லாஹ் இடத்துல போயிடும். அப்படி போகும்போது அது தொழுகையான ரூஹாக போகுதா? மண்ணுக்கு போகும்போது இந்த மண்ணு சஜா செஞ்ச இடத்துக்கு போகுதா? பூமி எல்லாமே கபிர்ஸ்தான் தானே. நம்ம தொழுத இடமே நம்மளுக்கு சஜிதாவ கபராக இருந்துச்சுண்டா சாட்சி சொல்லும் இல்லையா? அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர்களும் மனதில் ஆழ பதிய வைப்போம். நம்மளுடைய துவாக்களை எல்லாருக்கும் பரந்த துவாவா கேட்போம். அல்லாட்ட கேட்போம், யா அல்லாஹ் உன்னுடைய தீங்கிலிருந்து எங்களை பாதுகாத்துரு, உன்னோட தண்டனையிலிருந்து என்னை பாதுகாத்துரு, உன்னுடைய ஒவ்வொரு கோப பார்வையிலிருந்து என்னை பாதுகாத்துறியா அல்லான்னு அல்லாட்ட மனமுருகி கேட்டு நம்மளுடைய சுபுவுடைய தொழுகையில இருந்து அனைத்து தொழுகைகளையும் இன்ஷா அல்லாஹ் சரிவர தொழுகக்கூடியவர்களாக, எந்த